வணக்கம், welcome back to Sharan Vlogs. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கடைசியாக நான் போட்ட வீடியோவில் டேஸ் கமரின் என்ற ஒரு இடத்துல ஹோட்டலில் தங்கி இருந்த நாங்கள் அவங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நாங்கள் இப்போ லஞ்ச் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கிறோம். இங்கே சாப்பாடு எப்படி இருக்குன்றதை பார்த்து சொல்கிறோம். நாங்கள் ரிவ்யூ கொஞ்சம் பார்த்து நாங்கள் நல்லா இருக்கிற மாதிரி சொன்னால், ஆனால் மீல்ஸ் கேட்டுனா மீல்ஸ் இல்லாமல் போயிட்டு, ஸோ நாங்கள் சிக்கன் பிரியாணியும் சீ ஃபுட் ஃப்ரைட் ரைஸும் சொன்னாங்க.
இது ஒன்றே ஒன்றா பீஸ்.
பெரிய பீஸ், லெக் பீஸ்.
இது பெரிய பீஸா?
சாப்பிட்டு பார்த்து சொல்லு எப்படி இருக்குது. கலர் பார்க்க நல்லா தான் இருக்கு.
ஆ,
கலரை பார்க்க நல்லா தான் இருக்கு.
ஆனா இது சீரக சம்பா இல்லை, இந்த மற்றது
இது பாஸ்மதி.
சீரக சம்பால செய்யற ரைஸ் இதுதான் நல்லா இருக்கு மேல.
என்ன அங்க நாங்க புகாரில சாப்பிட்டது பாஸ்மதி தானே?
இல்லை, புகாரில் சாப்பிட்ட பாஸ்மதி.
பாஸ்மதி. ம். திண்டுக்கல் தலப்பாக்கட்டி தான் இது.
இது
சீரக சம்பா.
SS Hyderabad.
SS ஹைதராபாத்தும் இதண்டு தான் நினைக்கிறேன். பார்க்கணும் என்ன மாதிரி இருக்கு.
Average average.
ஆவரேஜா?
பிரியாணி அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கல. அதே நேரம் நான் சீ ஃபுட் ரைஸையும் செக் பண்ணி பார்த்தேன்னா அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கல. அவங்க ரிவ்யூ போட்ட அளவுக்கு நல்லா இருக்கல. நாங்கள் சைடாக வந்து இந்த சிக்கன் சிந்தாமணின்றதை விட அதுவும் அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கல.
எப்படி இருக்கு?
சாப்பாடு கொஞ்சம் ஆவரேஜ் தான். நாங்கள் வேறு இடத்துல ட்ரை பண்ணிக்கலாம். நாங்கள் அப்படியே வெளிக்கிட்டு இப்போ பக்கத்தில் இருக்கிற சரவணா ஸ்டோர்ஸ் அதில் சுற்றி பார்ப்பாண்டு வெளிக்கிட்டோம். t nagar ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் எங்கே சுற்றினாலும் கடை தான். உடுப்பு கடை தான் கூடவா இருக்குது. உடுப்பும் நகை அதிலும் தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சில இடங்களில் மலிவாயும் இருக்கும், சில கூடவா இருக்கும். நாங்கள் அப்படி ஒவ்வொரு கடையாக இறங்கி இறங்கி விலை என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்து கொண்டு போனாங்க. இதில் நாங்கள் போத்தீஸுக்கு, மற்றது சரவணா ஸ்டோர், மற்ற இன்னொன்று ஒன்று இருக்குது சென்னை சில்க்ஸ். இந்த மூணுக்கு போனால் சென்னை சில்க்ஸ் வந்து எங்களுக்கு விலை வயசும் உடுப்பும் அவ்வளோத்துக்கு நல்லா இருந்ததுன்னு சொல்ல மாட்டேன். ஏனெண்டா சென்னை சில்க்ஸில் தான் ஷோர்ட்ஸ் நாங்கள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வேண்டிட்டு போனாங்க, பிஞ்சிட்டுது. அது 590 ரூபா ஷோர்ட்ஸ் வாங்கினது விலை. ஆனால் டக்குன்னு பிஞ்சிட்டு, வெள்ளனவே பிஞ்சிட்டு ஒரு 2 நாள் யூஸ்லேயே பழுதாயிட்டு. ஸோ அதால் எங்களுக்கு அவங்களோட அவ்வளோத்துக்கு இதாக இருக்கல. போத்தீஸும் சரவணா ஸ்டோர்ஸும் ஓரளவு ஓகே. ஸோ நீங்கள் இப்போ ஆள் நல்லா நல்ல சாமான் இப்போ சாரியும் அப்படி தான் இருந்தது. இப்போ சாரி அதிலும் நல்லதாக வேண்ட போறீங்கன்னா இது போத்தீஸ்.
நிறைய கலெக்ஷன் இருக்குது, நல்லாவும் இருந்தது. அப்போ நீங்கள் இங்கே ட்ரை பண்ணலாம். அதே நேரம் இப்போ வெளிநாட்டு காசு கொண்டு வரீங்கன்னு சொன்னால் இங்கே மாற்றலாம். அப்போ அதால் உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தான் சரவணா ஸ்டோர்ஸ். சரவணா ஸ்டோர்ஸில் வந்து ஓகே, நல்ல லோ பட்ஜெட்லேருந்து நல்ல பெரிய பட்ஜெட் மட்டும் இருக்கும். ஆனால் சாரி கலெக்ஷன் நல்லா பார்த்தோம்னா போத்தீஸை தான் சொல்லுவேன். இது சென்னை சில்க்ஸ். இதில் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை நம்ம சொன்ன மாதிரி இந்த இடத்துல. பிறகு நாங்கள் அப்படியே போத்தீஸ்லையும் போத்தீஸ்லாம் வாங்கினது. இப்போ போத்தீஸில் வாங்கிட்டா அப்படியே நாங்கள் தங்கியிருந்த ரூமுக்கு திரும்ப வெளிக்கிட்டு போயிட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே இந்த உடுப்பு கடையில் மட்டும் இல்லாமல் உடுப்பு கடையில் சுற்றி இந்த பானிபூரி கடை, சின்ன சின்ன சாப்பாடு கடைகள் எல்லாமே கணக்கே இருக்குது. இதில் அந்த என்ன சொல்கிறது, ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே நிறைய ட்ரை பண்ணலாம். ஏன்னா நிறைய இருக்குது. ஆனால் என்ன ஒரே ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் இந்த இடம் ஃபுல்லாகவே டிராஃபிக். அப்போ சாப்பாடு அது வாங்க முதல்ல இல்லை எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓப்பன்லேயே தான் இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாக ஒரே வாகனம் போய் வந்து இருக்கும். யோசிச்சு வாங்க.